ஹாய் காய்ஸ், இன்றைக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் கொண்டு வந்திருக்கிறோம். All can eat. நாங்கள் எது வேணாலும் எடுத்து சாப்பிடலாம். நான் இதில் ப்ரைஸை வந்து பிறகு சொல்கிறேன். நான் பிறகு இந்த ரெஸ்டாரண்ட் இருக்கா உங்களுக்கு பிறகு சுற்றி காட்டுறேன். அதுக்கு முதல் நான் முதலாக ட்ரை பண்ணுவோம்னு அவங்களோட சூப் ஒன்று எடுத்திருக்கிறேன். இந்த சூப் எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு பிறகு நான் ஒவ்வொரு சாப்பாடாக நான் எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே என்னென்ன ஸ்பெஷலாக இருக்குது, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நான் காட்டுறேன். முதல்ல நான் இந்த சூப் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிக்கன் பீஸ் தான் போட்டிருக்கிறாங்க. இந்த சோயா சோஸ் ஸ்பார்க்லிங் சூப். அவ்வளோ பெரிய உரைப்பில்லை, ஆனால் ஓகே, உரைப்பு ஓகே. எல்லாரும் சின்ன பிள்ளைகளும் குடிக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. சூப்பை ஸ்டார்டிங்கில் சூப் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஓகேயாக இருக்குது. நான் இந்த சூப்பை குடித்து முடிஞ்சிட்டு என்னென்ன சாப்பாடு நான் எடுக்கிறேனோ அதெல்லாம் உங்களுக்கு நான் இதை காட்ட போகிறேன். தொடர்ந்து வீடியோவில் இணைஞ்சுங்க காய்ஸ். இப்போ இதில் ரெண்டு பிளேட் இருக்குது. இது வந்து இறைச்சியை நாங்கள் லைவ் கிரில்ல கொடுத்து செஞ்ச பிளேட். இது வந்து அவங்க வந்து குக் பண்ணியே வச்சுருந்த பிளேட். ரெண்டும் ஒரே ஐட்டம் தான் போட்டிருக்கிறேன், இறாலும் லக்ஷ்மீனும். இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இது நாங்கள் என்னென்ன வெஜிடபிள் தேவைன்னு நாங்கள் ஆட் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அவங்க லைவாக குக் பண்ணி தருவாங்க, கிரில் பண்ணி தருவாங்க. இது சமைச்சபடி அவங்க பிளேட்டில் வச்சுருந்தாங்க. நாங்கள் பிறகு உங்களுக்கு அந்த ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இப்போ நம்ம முதல்ல சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதுதான் நான் கிரில்லுக்கு கொடுத்து லைவாக கொடுத்து செஞ்சு எடுத்தது. இதில் லக்ஷ்மியும் இந்த போஞ்சிக்காவும் போட்டு கொடுத்தேன்னா மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் கொஞ்சம் சால்ட் வந்து நாங்களே போடணும்னு நினைக்கிறேன். நான் அவங்க போடையில். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓகே தான். நான் எக்ஸ்ட்ராவாக ஷார்ப் மிளகாயெல்லாம் போட்டிருந்தேன்னா அதுதான் கொஞ்சம் உரைக்குது. எக்ஸ்ட்ராவாக நான் போட்டு கொடுத்தேன்னா இதை சாப்பிட்டுட்டு நான் குக் பண்ணி வச்சுருக்கிறது எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு நான் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரெஸ்டாரண்ட்டு பேர் இது தான், ஆசியா லின் ஆசியா ரெஸ்டாரண்ட். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது வந்து ஒவ்வொரு சோஸ். இப்போ நாங்கள் கிரில் கொடுக்குற நேரம் எங்களுக்கு என்ன சோஸ் தேவை? இப்போ பூண்டு சோஸ் இருக்குது, ஷஷா சோஸ் இருக்குது, பெப்பர் சோஸ் இருக்குது. அப்போ எங்களுக்கு தேவையான அந்த கிளிப்பை இந்த அதுக்கேற்ற கலரை நாங்கள் இந்த பிளேட்டில் வச்சு கொடுத்தோம்னு சொன்னால் அவங்களே எல்லாம் கிரில்லில் போட்டு தருவாங்க. இது வந்து நாங்கள் ரோ இறைச்சிக்கு மட்டும்தான் இந்த கிளிப் பண்ணி கொடுக்கலாம். கொடுத்தண்டா அவங்களே எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எங்களுக்கு செஞ்சு தருவாங்க.
இந்த ரெஸ்டாரண்ட்டை பேர் இது தான் லின் ஆசியா ரெஸ்டாரண்ட். இவங்களுக்கு வந்து ரிவ்யூ வந்து 4.2 ரிவ்யூ. நிறைய பேர் நல்ல இதுதான் டேஸ்ட் நல்லா இருக்குன்னு தான் போட்டிருக்கிறாங்க. இதில் ப்ரைஸ் லிஸ்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ப்ரைஸ் லிஸ்ட் என்னென்னு சொன்னால், பெரிய ஆட்களுக்கு 32 யூரோ 32 ரூபா 90 சமம். 4 வயசுலேருந்து 6 வயசு உள்ள ஆட்களுக்கு 12 யூரோ 90 சமம் சார்ஜ் பண்ணுறாங்க. 7 வயசுலேருந்து 11 வயசு உள்ள ஆட்களுக்கு 21 யூரோவும் 90 சென்ட்ஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. 3 வயசு கீழே இருக்கிற ஆட்களுக்கு ஃப்ரீ ஆஃப் சார்ஜ், சார்ஜ் இல்லை. ஸோ நீங்கள் எவ்வளவு சாப்பாடு வேணாலும் எடுத்து சாப்பிடலாம். மற்றது எவ்வளவு ட்ரிங்க்ஸ் வேணாலும் எடுத்து குடிக்கலாம். அதுக்கு தான் இவங்களோட இந்த சார்ஜ். நான் இப்போ அடுத்த கிரில் சாப்பாடு எடுத்தேன்னா இதுதான் அந்த அடுத்த சாப்பாடு. இது வந்து பண்டி இறைச்சிட வயிற்று பக்கம், இது வந்து ஆட்டிறைச்சிட இந்த முள்ளோடு சேர்ந்த ஒரு பக்கம். மற்றது நான் மரக்கறிகள் போட்டு கிரில்லுக்கு கொடுத்தேன். இதுக்கு வந்து நான் குனோப்லா இல்லை பூண்டு சோஸ் போட்டு கொடுத்தேன். இதுதான் அந்த பூண்டு சோஸ், இந்த க்ரீன் கலரில் இருக்கிற கிளிப் தான் கொடுத்து குத்தி கொடுத்தேன்னா. ஸோ அவங்க இது செஞ்சு தந்துருக்குறாங்க. நான் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் கடைசியாக அவங்களுக்கு காட்டின மாதிரி இதுதான் அந்த கிரில் பண்ணி எடுத்தது. இதில் வந்து அந்த பண்டிட வயிற்று பக்கம் நான் கிரில் பண்ண கொடுத்தேன்னா இதுதான் அந்த இறைச்சி. எப்பயும் போல் நார்மலாக தான் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக விசேஷம் ஒன்றும் இல்லை. இது நான் முதவே நான் சாப்பிட்டுருக்கேன் வேறு ரெஸ்டாரண்ட்டில், அதே மாதிரி தான் இருக்கு. ஓகே, இது நான் இப்போ அடுத்ததாக எடுத்திருக்கிறது தனியாக இறால் மட்டும் கிரில் பண்ணி எடுத்தேன்னா, இறாலும் சில மரக்கறிகளும் போட்டு கிரில் பண்ணி எடுத்தேன்னா, தாய்லாண்டிஷ கறி சோஸை கொடுத்து தான் இது நான் கிரில் பண்ணி எடுத்தேன். தனி இறால், தனி இறாலும் இந்த தாய்லாண்டிஷ சோஸும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் இறால் வந்து ஃப்ரெஷ் இறாலாக இருக்கிறதால இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து இங்கே ஃப்ரீங்க, எல்லாமே ஃப்ரீ. நாங்கள் என்ன விருப்பமோ இங்கே எடுக்கலாம்.
ஸோ இப்போ நான் அன்னனாஸ் ஜூஸ் எடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆல்கஹாலை பொறுத்த வரைக்கும் ஆல்கஹால் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ். ஒரு ஆள். இது வந்து மாட்டிறைச்சி வந்து அவங்க குக் பண்ணி வச்சுருந்தது. அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது ப்ரோக்கோலி. இது எல்லாமே சோஸில் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறதால டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஓகே காய்ஸ், நான் வந்து நிறைய சாப்பாடு சாப்பிட்டோம், நிறைய குடித்தோம். அந்த ப்ரைஸ் எவ்வளவு, எந்த இடத்துல இருக்குன்றெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். கீழே நான் இதில் ரெஸ்டாரண்ட் அட்ரஸையும் நான் உங்களுக்கு போட்டு விடுறேன். இப்போ சாப்பிட்டு முடிஞ்சு கடைசியாக ஒரு கஃபேயோட இந்த ரெஸ்டாரண்ட் இதை முடிக்கிறேன். நான் இப்போ ஒரு கப்பச்சினோ தான் எடுத்தேன். சூடாக குடிச்சிட்டு வெளிக்கிடுவோம் உண்டு. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து எல்லா வீடியோவையும் பாருங்க. மறக்காமல் Subscribe பண்ணுங்க, LIKE பண்ணுங்க. அப்போ தான் நான் german இல் போடுற வீடியோ எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் guys. அதுவரை see you, bye bye.